வணக்கம். பாருங்க, இன்றைக்கு பச்சை மிளகாய் எல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். பச்சை மிளகாய் இப்படித்தான் அறுவடை செய்கிறது. ஏனென்றால் இனி குளிர் வந்து விட்டது. ஆதலால் இப்படியே நீ மரத்தோட பிடுங்கிட்டு மரத்தில் இருக்கிற காய்களை எடுத்துக்கொண்டு மரத்தை இப்படியே நிலத்தில் போட்டு மண் போட்டு மூடிவிட்டால் மீண்டும் பசலையாகிவிடும். ஒரு பக்கத்தில் இங்கே பாருங்க, செத்த மிளகா வந்துட்டு காய்ந்த மிளகாய். பாருங்க, உங்கள் வீட்டு தோட்டத்து பச்சை மிளகாய் எடுத்து கறிக்கு போடும் பொழுது இவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இதை இப்போ எடுத்து பருப்புக்கு மூன்று பச்சை மிளகாய் போட்டுட்டு வரேன். இந்த பச்சை மிளகாய் மரத்துக்கு இன்னும் காலம் இருக்குது. ஆனால் இங்கே குளிர் வந்தபடியால் நாங்கள் இதை இனி விட இயலாது. கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு எடுத்துட்டோம்னா தான் எங்களோட தோட்டத்தையும் க்ளீன் பண்ணி விடலாம். இல்லையண்டா குளிருக்கு நின்று க்ளீன் பண்ணுறதும் கஷ்டம். அதனால் வேலைக்கு க்ளீன் பண்ணி இந்த இதில் இது இந்த மரங்களை திருப்பி கொண்டு போய் அந்த தோட்டத்தில் புதைச்சி விட்டோம்டா, தாட்டு விட்டால் அது கிடந்து குளி சினோக்குள்ளெல்லாம் கிடந்து நல்ல ஒரு பசலையாக மீண்டும் வரும். அதால் பாருங்க, ஒரு மரத்தில் எவ்வளோ பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் முத்திட்டு பார்க்குற அப்படின்னு பார்த்து இப்படி அமர்த்தேக்க நல்ல கல் மாதிரி இருக்கணும். அப்போ முத்திட்டு அர்த்தம். பிஞ்செண்டா கொஞ்சம் நசியும்.
வெங்கட வீட்டு தோட்டத்து காய்கறிகள் அறுவடை செய்கிறண்டா சரியான சந்தோஷமாக இருக்கும். இதுவும் ஒரு ஃப்ரெண்ட் தந்த காய் தான், சுரக்காய். பாருங்கோ எவ்வளோ பச்சை மிளகாய் என்று அஞ்சாறு மரத்தில். இதை நீ கூட வேண்டாம், ஒரு ஒன்று ரெண்டு பேர் ஆட்கள் இருந்தால் வேலை இதை ஃப்ரீசரில் போட்டு வைக்கிறவ தங்களுக்கு தேவை தேவை எடுப்பினும். கூட இருக்கிற ஆட்களுக்கு இது ஒரு கிழமையிலே முடிஞ்சிடும். பச்சை மிளகாய் அறுவடை இன்றைக்கு செஞ்சது அவ்வளோ சந்தோஷம். பாருங்க, ஒரு ஒரு இது செத்த மிளகாய் கூட வந்துட்டு உண்டு, மரத்தில் இருந்தே காஞ்சிட்டுது. நீங்களும் இப்படி தோட்டம் செய்து காய்கறிகள் பிடுங்கி சாப்பிடுகின்ற பொழுது உண்மையாக அதில் வர சந்தோஷம் வேறு ஒன்றுமே இருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. தோட்டம் செய்யாதாக்கள் முயற்சி செஞ்சால் முன்னுக்கு வரலாம். நன்றி, வணக்கம்.